ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மதுரையில் வந்து மீனாட்சி அம்மனை தரிசனம் பண்ணி கண்ணுக்கு மனசுக்கு நிறைவாயிருச்சு. ஆனால் வயிறு கேட்குமா, வயிறு பசிக்க ஆரம்பிச்சிச்சு கப கப கபன்னு. எங்கே சாப்பிட போகலாம் அப்படின்னு பார்த்தா வெயில் வேற செம்ம காட்டு கட்டுது. மண்டை உடைக்கிற அளவுக்கு வெயில் வெளுத்தெடுக்குது மதுரையில். மொதல் நாள் தாங்க மழை பெஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. எங்கே பார்த்தாலும் தண்ணியாக கிடக்குன்னு பார்த்தா மொதல் நாள் தான் மழை பெஞ்சிருக்கு. நாங்கள் சும்மா வரேன்னா மதுரையே குளிர்ச்சி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. வாங்க சாப்பிட எங்கே போகலாம் அப்படின்னு போய் பார்த்தா கோனார் கடை அப்படின்னு ஒரு கடை இருக்குங்க மதுரையில். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு பையனோட ஃப்ரெண்டு சொன்னோன்னா, வாங்க அங்கேயே போயிடலாம், நல்லா பசியாக இருக்கிறதுக்கும் வெயிலுக்கும் அந்த கடைக்குள்ள போய் சாப்பிட்டா ஃபுல்லாக சாப்பிட்லாம் வாங்கம்மான்னு சொல்லி கூட்டிகிட்டு போனால் எய்த்தாப்புல இருக்கு பாருங்க கோனார் கடை. கோயிலேருந்து ஒரு 2 சந்து திரும்பி தாங்க வந்தோம். நடந்து வர தூரம் தான், நடந்தே வந்தாச்சு. கோனார் கடைக்குள்ளே போகலாம். எங்கள் ஊர் பட்டுக்கோட்டையில் கோனார் கடைன்னு டீ கடை இருக்குது, ஹோட்டல் இருக்குது. இங்கே கோனார் கடை அப்படின்னு ஒரு கடை இருக்காங்க. அங்கே போய் உக்காந்ததுக்கப்புறம் தான் அவங்க ஆர்டர் எடுத்து இலையை போட்டு தண்ணியை தொளிச்சு விட்டுட்டு ஆர்டர் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க பாருங்க. அம்மம்மா, மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, மட்டன் கிரேவி. அங்கே பாருங்கள், அப்படியே கையை வச்சு எடுத்து வாயில் வச்சு அப்படியே கறி பஞ்சு மாதிரி வந்திருக்குங்க மட்டன். அடடடா பிஞ்சு கறி, அப்பா செம்ம டேஸ்ட்டு. கிரேவி எத்தனை வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் ஒன்று ஒன்றே நம்ம ஆர்டர் பண்ணி தான் மொத்தமாக வாங்கி வச்சுக்க கூடாதான். ஒன்று ஒன்றா ஆர்டர் பண்ணி ரசித்து ருசித்து சாப்பிடணுமா. மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி சாப்பிட்டாச்சு. அடுத்து பாருங்கள், மட்டன் கறி, சிக்கன் கறி ரெண்டுலேயுமே என்னது அடை சூப்பராக கொண்டு வந்து மட்டன் கறி தோசை, மட்டன் சிக்கன் கறி தோசை, மட்டன் கறி தோசை, ரெண்டு கறி தோசையும் வாங்கியாச்சுங்க. அப்பா பிச்சு வாயில் வச்சா அந்த மாவு புளிப்பாக கொஞ்சம் இருக்குது. அது புளிப்புக்கும் அந்த காரசாரமான மேலே தடவி இருக்க இதுக்கும் மசாலாவுக்கும் ஐயோ ஐயோ வேறு லெவலுங்க. வெயில் மட்டும் இல்லாமல் போயிருந்துச்சுங்க. சாப்பிட்றதுக்காக மட்டும் நம்ம ஊர் சுற்றாமல் போனால் நல்லா சாப்பிட்லாம். இந்த வெயிலில் சுற்றுனதுக்கும் அதுக்குமே டேஸ்ட்டு தெரிஞ்சிச்சு. சாப்பிட்றதுக்குனே போனால் நல்லா செம்மையாக சாப்பிட்லாம். சாப்பிட்டு முடிச்சாச்சு. பாத்திரத்தெல்லாம் காலி பண்ணியாச்சு. பிளேட்லாம் பார்த்திங்கன்னா வலிச்சு சுத்தமாக சாப்பிட்டு எலும்பை மட்டும் மிச்சம் வச்சாச்சு. பாவம்ல நாய் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து வந்து கையை கழுவுனா வாசனை. கையை கழுவிட்டு மோந்து பார்க்குறேங்க. ஐயோ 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 கையை மணக்குது பாருங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. மட்டன் கறி தோசை, மட்டன் சிக்கன் கறி தோசை ரெண்டுமே செம்மையாக இருந்துச்சு. பிரியாணி சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு பணம் கொடுக்குற இடத்துல பார்த்தா ஜீரக மிட்டாய் வச்சுருக்காங்க, சோம்பு வச்சுருக்காங்க. எது வேணுமாலும் எடுத்து வாயில் போட்டுங்க மணக்குன்ட்டாங்க. வாங்கி வாயில் போட்டு வெளில வந்தால் எங்கே பார்த்தாலும் மதுரையில் இந்த ஜிகர்தண்டா போஸ்ட்டு இல்லாத கடையே இல்லைங்க. ஒரு கடைக்கு ஒரு கடை, ஒரு கடைக்கு ஒரு கடை வச்சுருந்தா மக்கள் எங்கே தான் குடிப்பாங்க தெரியல, அவ்வளோ கடை. இதெல்லாம் சாயங்காலம் பார்த்துக்கலாம். ஆட்டோ புக் பண்ணுறா, வயிறு ஃபுல்லாகிருச்சு, தூக்கம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லியாச்சு. ஃபுல்லாக ஆட்டோ புக் பண்ணியாச்சு. ஆட்டோவில் ஏறியாச்சு. ஆட்டோவும் கிளம்பிருச்சுங்க. செம்ம வெயில் அடிச்சுட்டு இருந்தது. டக்குன்னு பார்த்தா வெயில் கம்முன்னு ஆயிடுச்சு. சுபா வயிறு ஃபுல்லானோன்னா வெயிலும் கம்முன்னு ஆயிட்டு அப்படியே கூலிங் ஆயிடுச்சு. நேற்று மழை பெஞ்சதுனால இன்றைக்கி மழை வருமோ அப்படின்னு நாங்கள் பேசிக்கிட்டு வந்தோம். ஏன்னா நேற்று எல்லாம் மழை பெஞ்சிச்சுன்னு பேசிக்கிட்டாங்க மதுரையில், செம்ம மழை பெஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து மேகம் மூட்டமாயிடுச்சு, வெள்ளனமே மழை வந்துருச்சு. நாங்கள் வாங்க வாங்க அதுக்குள்ளே இருக்க பாருங்கள், மேகத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரூமில் போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நைட்டுக்கு தான் நாங்கள் ஊருக்கு வேறு போகணும். இப்போ போய் ரெஸ்ட்டு, அப்புறம் சாயங்காலம் எங்கேயாவது சுற்றி பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு வந்தாச்சு. மதுரை மாட்டுத்தாவணி, மதுரை பஸ் ஸ்டாண்டு எல்லா பக்கட்டும் அப்படியே ஆட்டோ போயிருந்துச்சு. அப்படியே ஆட்டோவிலேயே எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்தாச்சு.
பூவெல்லாம் செம்மையாக இருக்குங்க. மதுரை மல்லி சொல்ல வேணாம், அப்படி கட்டியிருக்காங்க பாருங்கள் அழகாக. அந்த காம்பெல்லாம் எடுத்துகிட்டு நெருக்கமாக மதுரை மல்லி, மதுரை மல்லி தாங்க மணக்குது. மதுரையை மல்லிகைப்பூ வாசத்தால் மணக்குது, மீனாட்சி அம்மன் குங்குமத்தாலையும் மணக்குது. சூப்பருங்க. இப்போ சித்திரை திருவிழா வரும், அழகர் ஆற்றுல இறங்குறலாம் இருக்குங்கிறாங்க. அதுக்கெல்லாம் நம்ம போனோம்னா வெயிலில் வெந்து போயிடுவோம். அடுத்த வருஷம் நல்லபடியாக வைக்கட்டும், அடுத்த வருஷம் போய் பார்த்துருவோம் அப்படின்னு நினச்சி வேண்டிக்கிட்டு இப்போ போனது வரைக்கும் கும்பிட்டுட்டு அப்படியே ரூமுக்கு ஆட்டோ விடுங்க அப்படின்னு சொல்லி போய்கிட்டு இருக்கு. எனக்கு இந்த வெயிலில் போனதுக்கும் சாப்பிட்டதுக்கும் அப்படியே எப்போ போய் ஏசியை போட்டு படுப்போம் ரூமில் அப்படிங்கிற மாதிரி போய்கிட்டு இருந்தாங்க. ஆனால் செம்ம சாப்பாடுங்க. மத்தியானமும் சரி நைட்டும் சரி. இங்கே பாருங்க பஸ் ஸ்டாண்டு. மத்தியானமும் சரி நைட்டும் சரி செம சாப்பாடு. சாப்பிட்றதுக்கு காரைக்குடிக்கு அடுத்து நிகர் வந்து இப்போ நான் சாப்பிட்ட வரைக்கும் எந்த ஊரை சொல்லணும், மதுரை. சரியா? மதுரையில் நல்லா சாப்பிட்லாம். பன் பரோட்டா, ஜிகர்தண்டா, பிரியாணி, கறி தோசை, சிக்கன் கறி தோசை, மட்டன் கறி தோசை, வேறு லெவல். கோனார் கடைனா கோனார் கடை தான். செம்மையாக இருந்துச்சு. சாப்பிட்டு சிறப்பாக வந்தாச்சு. அந்த மயக்கத்திலேயே போயிட்டுருக்கேன். ரூம் வந்துருச்சா, ரூம் வந்துருச்சா, ரூம் வந்துருச்சா, ஹோட்டல் வந்துருச்சான்னு கேட்டுக்கிட்டே போயிட்டுருக்கேங்க. ஏன்னா அந்த சாப்பிட்ட உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டும்பாங்கள்ல. சும்மா சாப்பிட்டாலே நம்மளுக்கு மயக்கம் வரும். மத்தியானத்தில் ஹெவியாக சாப்பிட்டா சொல்லவா வேணும். அது நான்வெஜ்ஜு பிடிச்ச மாதிரி சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும்ல. எங்கே பார்த்தாலும் ரோட்டில் தண்ணி கிடக்கு பார்த்தீங்களா? இது மொதல் நாள் பெஞ்ச மழையாம், அதனால் எங்கே பார்த்தாலும் தண்ணியாக கிடக்கு. ஓகேவா? சின்ன பிள்ளையில வந்திருக்கேங்க மதுரைக்கு. அதுக்கப்புறம் இப்போ தான் வந்திருக்கேன். ரூமுக்கு வந்தாச்சு, ஹோட்டலுக்கு வந்தாச்சு, லிஃப்ட்டில் ஏறியாச்சு, பட்டன் ஆன் பண்ணியாச்சு, ரூமுக்கு ஓப்பன் பண்ணி இறங்கியாச்சு. நாங்கள் எத்தனாவது மாடியில் இருந்தோமோ அத்தனாவது மாடிக்கு லிஃப்ட்டு வந்துருச்சு, ஓப்பன் ஆயிடுச்சு. சாவியை போட்டு ரூம்பை ஓப்பன் பண்ணி போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இன்றைக்கி நைட்டுக்கு தான் ட்ரெயின். எங்கே போகிறோம்? சென்னைக்கு போகிறோம். ஓகேவா? அதுக்கப்புறம் சென்னை வீடியோ தான் வரும். இன்னையோட இந்த வீடியோ முடிஞ்சு போயிடும். 2 நாள் ஃபுல்லாக மதுரையை காட்டு காட்டுன்னு ஃபுல்லாக காட்டி முடிச்சிட்டேன். எல்லோரும் பார்த்துட்டீங்க. மதுரைக்கு எல்லோரும் போயிருப்பீங்க. சும்மா ரொம்ப நாளைக்கு அப்புறம், ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்போ போனதுனால காமிச்சாச்சு. இதுதான் நாங்கள் தங்கியிருந்த ரூம்பு. சூப்பராகவும் நீட்டாகவும் இருந்துச்சு, கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. வந்தாச்சு, தங்கியாச்சு. Okay, bye.